ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து மாடு கன்று போடுறத ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து அது கன்று போடுறது தெரியாமல் அசால்ட்டாக விட்டிங்கன்னா அது போட்ட நஞ்சை மாடு சாப்பிட்டுச்சுன்னா அதுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பால் அந்தளவுக்கு கறக்காது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து மாடு கன்று போடுறது நீங்கள் முன்னாடியே தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இப்படி தெரிஞ்சுக்கிறது பார்த்தா கொஞ்சம் அசம்ஷன் தான், எக்ஸாக்டாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து என்றைக்கு நம்ம மாடு சினை ஊசி போட்டோமோ அந்த நாள்லேருந்து ஒம்பது மாதம் பத்து நாளில் பார்த்தீங்கன்னா மாடு கன்று போட்டுரும். ஸோ அந்த ஊசி போட்ட டேட்டை நல்லா ஞாபகம் வச்சிட்டிங்கன்னா நீங்கள் இதை கால்குலேட் பண்ணிக்கலாம். சப்போஸ் அப்படி மறந்துட்டாங்கன்னா தான் இந்த மெத்தடில் யூஸ் பண்ணணும். வாங்க, அது என்னென்ன மெத்தேடுன்னு உங்களுக்கு லைனாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த வால் ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இங்கே அதுக்கு பின்னாடி சைடில் ரெண்டு இடத்துல பார்த்தீங்கன்னா சின்னதாக குழி மாதிரி விழுந்திருக்கும். அப்படி விழுந்தாவே பார்த்தீங்கன்னா வந்து மாடு கன்று போட போகுது சீக்கிரமாக அப்படின்னு கண் தெரிஞ்சுக்கலாம். அது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இது. ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து மாடு பார்த்தீங்கன்னா வந்து படுத்து படுத்து எந்திரிக்கும். ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா படுத்து படுத்து எந்திரிக்கும். இது ரெண்டாவது. மூணாவது பார்த்தீங்கன்னா வந்து அந்தளவுக்கு தீனி சாப்பிடாது. நீங்கள் போட்ட குவான்டிட்டியை விட பார்த்தீங்கன்னா வந்து அது கம்மியாக தான் சாப்பிடும். இது பார்த்தீங்கன்னா மூணாவது இது. நாலாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து அது பார்த்திங்கன்னா அதோடய வயிற்றை பார்த்திங்கன்னா அது கால்லேயே எட்டி உதச்சிட்டு இருக்கும், தலையை கொண்டு வந்து வயிற்றுல அடிக்கும், அதெல்லாம் மாதிரி ஒரு மாதிரி பண்ணும். அதை அது பார்த்திங்கன்னா நாலாவது இது. ஸோ இந்த நாலு காரணம் இருந்தாவே போதும். இந்த நாலு அறிகுறியை வச்சே பார்த்திங்கன்னா நீங்கள் மாடு இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் பத்து நாளில் கன்று போட போகுது, அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போ கடைசி இன்னொன்றுக்கு அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து மாட்டோட மடி இருக்கும் பார்த்தீங்களா, அது பார்த்திங்கன்னா வந்து இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மேலே இருக்குது. இப்போ நல்லா கன்று போட போகுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டு மூணு நாளில் பார்த்தீங்கன்னா மடி நல்லா கீழே இறங்கிடும். மடி நல்லா குண்டாகி நல்லா கீழே இறங்கிடும். அதாவது கன்றுக்குட்டிக்கு பிறந்தோடனே பார்த்தீங்கன்னா பால் கொடுக்குறதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மடி நல்லா கீழே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா கடைசி அறிகுறி. ஸோ இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இதை நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள் உங்கள் மாட்டுக்கு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.